U G T R B B R T எக்ஸாமுக்குரிய answer key mathematics நம்ம தொடர்ந்து நம்மளோட சேனலில் வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் கிடைக்குதோ அதை ஒர்க் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? எனக்கு எந்தளவுக்கு டைம் இருக்கோ அதை பொறுத்து நம்ம ஆன்சர் கீ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா which is the following sequence is an element of L square. இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஏ. அடுத்தது நைன்டி நைன் கொஷின் வந்து ஆன்சர் டி. இது வந்து த்ரீ டிவைட் பை ஃபைவு. அந்த value of limit n tends to infinity. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னோட வேல்யூ வெளில எடுத்து கேன்சல் பண்ணிங்கன்னா three divide by five answer உங்களுக்கு கிடைக்கும். நைன்டி எயிட்டு ஆன்சர் ஏ. ஓகேங்களா? ஒன் பை டூ அண்டு ஒன்று answer, one by two one answer. அடுத்து வந்து நைன்டி செவன் ஆன்சர் வந்து A, converges uniformly to zero on zero comma infinity, answer A. அடுத்தது ninety six, ninety six answer C. If f of x is equal to x squared, sigma n equal to subinterval of the limit L of f comma sigma என்னோட ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி, ஆன்சர் சி. அடுத்து நைன்டி ஃபைவோட ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A. Let W one subspace of the finite dimensional in inner product space, then we can find the answer, answer A. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா forty seven, the value of limit sin x plus cos square divide by value answer வந்து பார்த்தீங்கன்னா option A, three divide by two. So ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் நம்ம இதில் ஃபைவ் ஆர் சிக்ஸ் கொஷின்ஸ் மட்டும் தான் நம்ம ஆன்சர் கொடுத்தோம். தொடர்ந்து நம்மளோட ஆன்சர் வந்து நம்ம கொடுப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.